இந்த ரெக்கார்ட்ல அத்திப்பட்டிங்கிற கிராமமே கிடையாது மேடம்.
எப்படியா இருக்கும்? இது உன் பையனோட பயாலஜி இருக்காது, இதுல அத்திப்பட்டி இருக்காது, அபிமா படமா கரப்பாம்பூச்சி படம் தான் இருக்கும். போயா.
மேடம், 1973ல இருந்து அப் டு டேட் இன்னி வரைக்கும் எல்லா ஃபைலும் தேடி பார்த்தாச்சு. அத்திப்பட்டி இந்த ஊரே இல்ல.
அப்ப கொஞ்சம் பின்னாடி போய் தேடி பாருங்க.
இப்போ இல்ல மேடம்.
சார், பின்னாடினா பின்னாடி இல்ல, 1973வது வருஷத்துக்கு பின்னாடி போய் தேடி பாருங்கன்னு சொன்னேன். உங்கள நம்ம வேலைக்காகாது சார்.
மேடம் கட்டிச்சு மேடம்.
மேடம் கட்டிச்சு மேடம். மேடம் கட்டிச்சு மேடம்.
மேடம் கட்டிச்சு மேடம். மேடம் கட்டிச்சு மேடம்.
எஸ், கட்டிச்சு, அத்திப்பட்டி கட்டிச்சு.
அத்திப்பட்டி கடிக்கல மேடம், பூரான் தான் கடிச்சது.
நான்சென்ஸ். ஒழுங்கா தேடுங்கயா. கில்பர்ட், என்ன தேடுறீங்க?
கடிச்ச பூரான தேடுறோம் மேடம்.
நான்சென்ஸ். அத்திப்பட்டியை தேடுங்கய்யா.
மேடம், அரசம்பட்டி, அம்மாப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அத்திப்பட்டி.
கில்பர்ட், மறுபடியும் படிங்க.
மேடம், பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கேன், மறுபடியும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து படிக்க முடியுமா?
யோ, நான் அதை சொல்லையா, திருப்பி படியா.
ஓ, திருப்பியா?
யோ, அதுல இருக்கிற பேரப்படியா.
ஓ, அரசம்பட்டி, அம்மாப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அத்திப்பட்டி கிடைச்சிருச்சு மேடம்.
1973 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லா ஃபைலையும் டேபிளுக்கு வந்தாகணும், இன்க்ளூடிங் நான்.